சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களும் சப்ஸ்.
நேயர்களே, உங்கள் Sivam Astro Prediction IPL ஓட பதினாறாவது match Lucknow Super Giants versus Mumbai Indians. Match வந்து நடக்கிற இடம் லக்னோ நடக்குது. இரவு ஏழு முப்பது மணி, அதாவது கிட்டத்தட்ட ஐந்தாம் நாலாம் தேதி மேட்ச் நடக்குது. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் சார்பாக ரிஷப் பண்ட் கேப்டனாகவும் மும்பை இந்தியன்ஸ் சார்பாக ஹர்திக் பாண்டியா கேப்டனாகவும் தொடர்றாங்க. யார் யாரெல்லாம் வந்து டீமில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Hardik Pandya captain, Rohit Sharma, Ryan Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Ashwani Kumar and Vignesh Puthur இவங்க தான் வந்து டீமில் இருக்காங்க. அதே மாதிரி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் கேப்டனாக இருக்கார். Aiden Markram, Mitchell Marsh, Nicholas Pooran, Rish sorry Rishabh Pant, Ayush Badoni, David Miller, Abdul Samad, Shardul Thakur, Avesh Khan, Digvesh Rathi, Ravi Bishnoi and Manimaran Siddharth இவங்க தான் வந்து டீமில் விளையாடுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ப்ரீவியஸ் மேட்சஸ் பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒன்பது பிளேயர் நம்ம வந்து ட்ரீம் டீம் வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் வைஸ் கேப்டன் ஆல்சோ. நான் வைபவ் அரோரா சொல்லியிருந்தேன் கேப்டன் ஆப்ஷனாக. ஆனால் அவரை பற்றி பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பிளேயர் வந்திருந்தார். நான் அதிலே போட்டு இம்பேக்ட் பிளேயர் வந்தால் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். டிராவிஸ் ஹெட்டும் இம்பேக்ட் பிளேயர் தான் வந்திருந்தார். கேப்டன் டு கேப்டன் ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்றா மோதுது, ஏதோ ஒன்று தான் வெற்றி பெறும். அப்படி இருக்கும்போது டிராவிஸ் ஹெட் அவுட் ஆகிட்டார் வைபவ் அரோரா பாலில். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மேட்ச் எங்கே என்ன எங்கே நடக்குதுன்னா லக்னோவில் நடக்குது. இரவு ஏழு முப்பது மணிக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் மேட்ச் நடக்குது. அதிபதி யாருன்னா ராகு. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா துலாம்லேயும் விருச்சகத்தில் நடக்குது. ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது முப்பத்தி சாரி இருபத்தி ஒம்பது வரைக்கும் துலாம்லேயும், ஒம்பது இருபத்தொம்போதுலேருந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து விருச்சகத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் தனித்தனி லக்கணத்தில் நடக்குது. முதல் இன்னிங்ஸ் துலாம்லேயும் ரெண்டாம் ரெண்டாவது இன்னிங்ஸ் விருச்சகத்திலையும் நடக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
மும்பை இந்தியன்ஸை பொறுத்த ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சிறப்பாக விளையாடுவார். அதே மாதிரி வந்து சூரியகுமார் யாதவ் அவரும் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சிறப்பாக விளையாடுவார். அடுத்தது will Jacks, அவர் கொஞ்சம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். வந்தோடனே அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ரன் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Will Jacks will ஜாக்ஸை வந்து ரொம்ப பெருசாக எல்லாம் திங்க் பண்ணாங்க, ஆர்சிபி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆனால் வந்து ஆர்சிபி மிஸ் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு பெட்டர் ஒரு பெட்டர் சான்ஸ் தான் நினைக்கிறேன். ஹர்திக் பாண்டியா ஹர்திக் பாண்டியா பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் இருந்தால் நல்லாயிருக்கும். பவுலிங் போட்டார்னா ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல் போட்டார்னா கண்டிப்பாக ஒரு ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியான் லிங்க்ரோட்டன் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக விளாண்டுவார். திலக் வர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் சிறப்பாக விளாண்டுவார். மிச்சில் சாண்ட்னர் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக பால் போடக்கூடியவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக பால் போடக்கூடியவர். விக்னேஷ் புத்தூர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு அந்த சத்யநாராயண ராஜு வராருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நம்ம கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி தான் ஒரு அமைப்பு இருக்குது. இன்கேஸ் நாளைக்கு வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் உள்ளே வராருன்னா அவருக்கு ஒரு first bowling Mumbai Indians first bowling இருந்தால் அர்ஜுன் டெண்டுல்கர் வராருன்னா ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கூட கொடுங்க நாளைக்கு. அவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் அவர் வராரா மாட்டாரா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு தான். கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்குது. அதாவது நல்லா விளையாடுற பிளேயர்ஸ்லாம் வந்து நாளைக்கெல்லாம் வெளியே உட்கார்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ட்ரெண்ட் போல்ட் வராருன்னா ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு நல்லா விளையாடுற பிளேயர்ஸ்லாம் வெளியே உட்காந்துருப்பாங்க. அதாவது அமைப்பு நாளைக்கு எப்படி இருக்குன்னா, அதாவது கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக நல்லாயிருக்கும், ஆனால் அவங்களாம் வெளியே உட்காந்துருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் சமயோதசத புத்தியினால் நாளைக்கு அந்த கேப்டன் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்தாருன்னா மும்பை இந்தியன்ஸ் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. பிளேயிங் லெவனை பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாட் ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Aiden Markram Aiden Markram second பேட்டிங்காக இருந்தால் ஒரு டீசெண்டான ஒரு நம்பர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. பெருசாக ஒன்றும் சாதிக்க வாய்ப்பு இல்லை. அப்துல் சமது ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் கண்ண மூடி எடுங்க. அதே மாதிரி வந்து ஆகாஷ் சிங் சாரி ஆவேஷ் கான் ஆவேஷ் கான் எடுத்துக்கோங்க. ஆயுஷ் பதோனி ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. மிச்சில் மார்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டேவிட் மில்லர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். நிக்கோலஸ் பூரன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ரவி பிஷ்னாய் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். மணிமாறன் சித்தார்த் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தால் எடுத்துக்கலாம். சர்துல் தாக்கூர் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். நாளைக்கு இன்கேஸ் பிரின்ஸ் யாதவ் வராருன்னா ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா விளையாடுவார். இன்கேஸ் செகண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் அவர் வந்து இம்பேக்டாக கொண்டாந்தாருன்னா ஒரு இன்றைக்கி வைபவ் வர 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 பண்ண மாதிரி ஒரு மேஜிக் பண்ண வாய்ப்பு இருக்குது. மைண்ட் வச்சுங்க. நாளைக்கு ரிஷப் நாளைக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு அருமையான ஒரு நாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு டீமை சூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி Mitchell Marsh Mitchell Marsh and Mitchell மார்ஸும் ரிஷப் பண்ட்டும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இருந்தால் ரொம்ப பிரமாதமாக விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, கேப்டன் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Rishabh Pant and Mitchell Marsh first பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் டேவிட் மில்லர், அவங்கள நீங்கள் கண்டிப்பாக செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணி கொடுப்பாரு. இன்கேஸ் நாளைக்கு பிரின்ஸ் யாதவ் வராரு அப்படின்னாருன்னா செகண்ட் பவுலிங்கில் வரும்போது ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுங்க. LSG செகண்ட் பவுலிங் இருந்தால் பிரின்ஸ் யாதவ் உள்ளார மாதிரி இருந்தால் ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ட்ரெண்ட் போல்ட் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிச்சில் சாண்ட்னர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். தேர்டு ஒன் பார்த்திங்கன்னா திலக் வர்மா திலக் வர்மா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். ரெண்டுலேயும் மூணு மூணு கேப்டன் ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க, ஒரு சில பிளேயர் நான் மிஸ் பண்ணிட்டேன், கூப்பிடல, கேட்கல கேட்கல. நீங்கள் இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி நிதிஷ்குமார் ரெட்டின்னு பல பேர் கேட்டீங்க. ஆனால் நான் நிதிஷ்குமார் ரெட்டியை நான் சொல்லவே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எந்த பிளேயர் சொல்லலையோ அந்த பிளேயரை வந்து அன்றைக்கி வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நான் ஒரு பிளேயர்ஸை வந்து பற்றி பேசவே இல்லை அப்படின்னா, அந்த பிளேயரை பற்றி நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னா, அந்த பிளேயர் வந்து அன்றைக்கி வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவாக தான் இருக்குன்னு அர்த்தம். நான் நிதிஷ்குமார் ரெட்டியை பற்றி நான் பேசவே இல்லை. ஆனால் எல்லாருமே கேட்டிங்கன்னா டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன்னு. நான் வந்து இன்றைக்கி டெலிகிராமில் வந்து சிம்பிளாக நான் சொல்லிட்டேன். நிதிஷ்குமார் ரெட்டிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் அப்படின்னு. ஒன்று நிதிஷ்குமார் ரெட்டி அடித்தா ரன்னு நிறையா வரும், இல்லை அவுட் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து நான் இன்றைக்கி வந்து டெலிகிராமில் வந்து நான் எந்தெந்த பிளேயர்லையோ அந்தந்த பிளேயரில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்தந்த பிளேயரில் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா விளாண்டாங்க. டீம் ப்ரெடிக்ஷன் நல்லா இருந்தது. ஸோ இந்த நான் சொல்கிற பிளேயர்ஸை வச்சு நீங்கள் டீம் மேக் பண்ணுங்கள், நல்லா வரும். இதில் இல்லாத பிளேயர்ஸை பற்றி புதுசாக யாராவது வந்தாங்கன்னா நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலி சந்திப்போம். Thank you.